அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, நண்பர்களே, நல்லவர்களே, சகோதரர்களே, அவசரமாக வறுமை நீங்கி அவசரமாக பணம் கிடைப்பதற்கு என்ன வழி, என்ன வழிமுறை? ஒரு முறை ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ஹபீபல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த ஏரியாலே நான் தான் கஷ்டவாளி, எனக்குத்தான் கஷ்டம், வறுமை, என்னோட பிள்ளைகள் மனைவி எல்லாரும் பசியிலிருக்கிறாங்க, இதற்கு ஏதாவது வழி சொல்லித்தாருங்கோ, எனக்கு பணம் கிடைப்பதற்கு வறுமை நீங்குவதற்கு ஏதாவது வழிமுறை காட்டித்தாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, என் அருமை சஹாபியே, நீங்க என்ன செய்யுங்கோ, உங்களோட வீட்டுக்கு நுழையும் பொழுது முதல்ல சலாம் சொல்லுங்க, அதற்கு பின்னால யாரிடமும் பேசாம மூணு விடுத்தும் குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதுங்க. அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அந்த சஹாபிக்கு அதிகமான பரக்கத்து கிடைத்தது. வீட்டில் இடமில்லாத அளவுக்கு அவருக்கு பரக்கத்து, பணம், தங்கம் எல்லாம் கிடைத்தது. ஹதீஸ்ல வருது. அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை மூணு விடுத்த மோதினால் முழு குர்ஆனையும் முழுமையாக ஓதின சவாபு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதினவரை சுவர்க்கம் கொண்டு போகும். இப்ப அன்பு வைத்து ஓதணும், கருத்தை விளங்கி ஓதணும். அவசரமாக, மிக மிக அவசரமாக வறுமை நீங்கி அதிகமான அதிகமான பரக்கத்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.